அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் என்னுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டாங்க, ஆனால் அவருடைய மரணத்தை வந்து நான் நினச்சிருந்தேன்னா காப்பாற்றிருக்க முடியும். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னார். சரி ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொன்னேன், இல்லை வேண்டான்னு சொன்னார். அன்னைக்கு நான் வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தேன்னா அவர் தப்பிச்சிருப்பார்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என் தம்பி பைக் எடுத்துகிட்டு கிளம்புனா சார் என் மனசில் போகணுன்னு தோணுச்சு, தம்பி போகாதடா அப்படின்னு சொல்லான்னு சொல்லி, ஆனால் நான் கம்முன்னு இருந்துட்டேன். அவன் பைக் எடுத்துகிட்டு போனால் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டான். ஒருவேளை நான் சொல்லியிருந்தேன்னா, இருடா நீ வெளில போகாத, கொஞ்சம் போய் டிவி பாரு அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லியிருந்தேன்னா, ஒரு வேளை அவன் போகாமல் இருந்திருந்தானா அது நிகழ்வு நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் போகலான்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன், வேறு யாரோ சொன்னாங்கன்னு வேற ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம் சார், அங்கே வந்து சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துட்டார். ஒரு வேளை நான் இந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தேன்னா, என்னோட கணக்கு நான் என்ன நம்பியிருந்தேன்னா நான் காப்பாற்றிருக்க முடியும் தானே, இப்போ அநியாயமாக வந்து எங்களுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எங்கள் அம்மா வந்து நைட்டு எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், என்னம்மா பண்ணுது, நான் தலைவலிக்கிற மாதிரி இருக்கணும்னா தலைவலி மாத்திரை கொடுத்தேன், ஹாஸ்பிட்டல் போனான்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. சரிம்மா நம்ம காலையில் போயிடலாம், இப்போ நீ படுத்து தூங்குன்னு நான் சொன்னேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அவங்க இறந்துட்டாங்க. ஒரு வேளை நான் ஹாஸ்பிட்டலில் அவங்க சொல்லும் போதே கூப்பிட்டு போயிருந்தேன்னா எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றிருக்க முடியும் தானே அப்படின்னு சொல்லி உணர்வுபூர்வமாக அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி உருவாகிரும். எப்படியாவது நம்ம தடுத்திருக்க முடியாதா, தடுத்திருக்க கூடாதா, கையில் இருந்ததை நம்ம அப்படி விட்டுட்டோமே, நாம் நினச்சிருந்தோம்னா அதை தடுத்திருக்கலாமே, காப்பாற்றிருக்கலாமே என்ன. இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மை இல்லை. அவருடைய உயிரை காப்பாற்றும் சக்தி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இல்லை. அப்படி உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கூட அதற்கு அந்த ஆன்மா அனுமதிக்க வேண்டும். நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் தப்பிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ வேறு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் இறந்துட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினச்ச ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தாலும் அவருடைய உடல் அந்த மருந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. ஒரு ஆன்மா பூமிக்கு வரும்பொழுது எந்த நிர்ணயத்திற்காக வருகிறதோ அந்த நிர்ணயம் முடிந்தவுடன் அது தன்னுடைய பிரயாணத்தை முடித்துக்கொள்ளும், அந்த உடம்புல அது இருக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இதை நம்ம பண்ணியிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க. இப்போ எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல் சீரியஸாக போய் அட்மிட் ஆகுறாங்க, அப்புறம் தப்பிச்சுக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய அன்புக்குரியவரும் தப்பிச்சிருக்கலாம் தானே அப்படின்னு நீங்கள் மனம் பாடுபடுது. அது அந்த பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சி வந்துடும். ஐயோ தப்பு தப்பு பண்ணிட்டோமே, அநியாயமாக அம்மாவோ அப்பாவையோ நம்ம விட்டுட்டோமே, குழந்தைய விட்டோமே, மனைவி விட்டோமே, கணவன் விட்டோமேன்னு புலம்புவீங்க. சார் நல்லா இருந்தா சார், நாற்பது வயசு தான் சார், திடீர்னு எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னார். சரிப்பா நம்ம காலையில் போய்க்கலாம்னு சொன்னேன், அடுத்த அரை மணி நேரத்தில் அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அப்போவே நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தால் தப்பிச்சிருக்கலாம்ல சார்னு சொல்லுவார். எஸ், மனிதனோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது நாம் ஒரு கரெக்டான முடிவு எடுத்திருந்தால் அவர் தப்பிச்சிருப்பாருன்ற ஒரு கன்விக்ஷன் இருந்தாலும், உயர் ஞானத்திலிருந்து பார்க்கும்போது அவர் அந்த மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் உள்ளார்.
நீங்கள் உங்கள் தம்பி வந்து பைக் எடுத்துகிட்டு போனார், தடுத்து நிறுத்தி இருக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா? ஒரு ஓகே, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து போயிருந்தாருன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காதுல்லன்னு சொல்கிறீங்க. ஆனால் எந்த வண்டியில் அடிபட்டு அவர் இறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரோட விதி நிர்ணயங்கள் இருக்கோ அந்த வண்டியும் பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் வரும். ஏன்னா மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் உங்கள் தம்பி இருக்கார். மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் உங்கள் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்ததனுடைய நிர்ணயம் முடிந்து விட்டது. ஒரு பொருள் வாங்குறீங்க, அதுக்கு எக்ஸ்பைரி டேட் பதினஞ்சு நாள்னா பதினஞ்சு நாள்லேருந்து பதினாறாவது நாள் திரும்பும்போது அது வந்து பயன்படாமல் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி அவர்கள் அந்த மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இருக்கும்போது இது இல்லைன்னா வேற ஒரு வழியில் நீங்கள் நல்லா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தீங்கனாலும் அவங்க காப்பாற்றிருந்தாங்களும் வந்து வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துருக்கும்போது தூக்கத்தில் உயிர் போயிடும். நீங்கள் அதை தடுக்க முடியாது. அதனால் குற்ற உணர்ச்சியில் சிக்கிக்காதீங்க. நான் காப்பாற்றிருக்க முடியும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட நல்லா பணம் இருந்திருந்ததுன்னா, நான் நல்லா பணக்காரனாக இருந்திருந்தேன்னா எங்கள் அம்மாவுக்கு உயர் மருத்துவமெல்லாம் செஞ்சு அவங்கள காப்பாற்றிருப்பேன். அதுவும் கூட ஒரு மாயை தான். உயர் மருத்துவம் போகிறவங்க எல்லாருமே தப்பிச்சிடுறாங்களான்னா அதுவும் இல்லை. ஏன் ஜெயலலிதாமா இருந்தாங்க, முன்னாள் முதலமைச்சர். அவங்களுக்கு இல்லாத பணமா, அவங்களுக்கு இல்லாத டாக்டரா, அவங்களுக்கு இல்லாத வசதியா? எத்தனை டாக்டர் இருந்தும் அவங்களோட உயிரை காப்பாற்ற முடியல. எஸ்பி பாலசுப்ரமணியம் அப்படி தானே இருந்தார். மரணம் மரணம் அடைய வேண்டும் அப்படின்னு அவருடைய ஆன்மா முடிவு செய்யும் பட்சத்தில் அதை யாராலும் தடுத்து விட முடியாது. நீங்கள் மருந்தே கொடுத்தீங்கனாலும் அந்த மருந்து எடுத்துக்காது. அப்படியே போய் இழுத்து பிடிச்சி நீங்கள் காப்பாற்றுனீங்கனாலும் மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியரில் போகும். ஒரு ரெண்டு மாதம் இழுக்கலாம், ஒரு மாதம் இழுக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே பெயின்ஃபுல் ப்ராசஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த இதை வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தரும் ஒரு செய்தியாக கூட எடுத்துக்கங்க. குற்ற உணர்ச்சி வேண்டாம். என் மரணத்தை நீ தள்ளி போட்டிருக்க முடியும், என்ன நீ காப்பாற்றிருக்க முடியும்னு நினைக்காத. இது ஒரு ஆன்மாவாக நான் எடுத்த முடிவு. என்னோட என்னோட முடிவு நிர்ணயம் அப்படிங்கும்போது எந்த தெய்வமும் அதில் குறுக்கிட முடியாது. அது அந்த ஆன்மாவினோட சுதந்திரம். உங்களுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் ஏற்கனவே அப்படி ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. பிறக்கும் போதே நம்ம இவ்வளோ வயது வரைக்கும் கணவன் மனைவியாக வாழ வேண்டும். இப்போ அந்த அக்ரிமெண்ட்லாம் உங்கள் ஞாபகத்துக்கு இருக்காது. ஒரு மனிதனாக நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க அப்படிங்கும்போது குழம்பிக் கொள்ள வேண்டாம். காசு இல்லாமல் காசு இருந்திருந்தால் என் என்னுடைய அன்புக்குரியவரை நான் காப்பாற்றிருப்பேன் அப்படின்னு நினச்சி மனம் வருத்தப்பட்டிருக்கீங்கன்னா வருத்தப்படாதீர்கள். நான் அப்படி வருத்தப்பட்டிருக்கேன். எங்கள் அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க, இல்லை வருத்தப்படாதே, இது ஒரு எதிர்மறை நம்பிக்கையினுடைய உனக்குள்ளே வேலை செஞ்சுட்டு இருக்குது, அது உன்னை குழப்புது, குழப்பத்துக்கு இடம் தராத. இது நான் எடுத்த முடிவுன்னு தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா இறக்கும்போது அதான் சொன்னாங்க, இதுதான் எனக்கு சரியான நேரம், அதனால தான் நான் டிசைட் பண்ணேன், I'm so sorry அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. Unfortunately I have to go அப்படின்னு. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், எங்கள் அம்மா வந்து எனக்கு குற்ற உணர்ச்சி வரக்கூடாதுன்னு காப்பாற்றுறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி உங்கள் அன்புக்குரியவர்கள் குற்ற உணர்ச்சியோடு நீங்கள் இருக்காதீர்கள் என்பதை அழுத்தம் திருத்தம் அழுத்தம் திருத்தமாக சொல்வதாகத்தான் நான் உணர்றேன். இல்லைன்னா அந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. புரியுதுங்களா? யாரோட மரணத்தையும் நாம் தள்ளி போட வேண்டியதில்லை, தள்ளி போட முடியாது, தடுத்து விடவும் முடியாது. வாழ விருப்பம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஆன்மாவுக்கு வாழ விருப்பம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதுதான் சரியான ஹாஸ்பிட்டல். எந்த டைமில் கொண்டு போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறீங்களோ அதுதான் சரியான டைமிங். அப்படிங்கிறதுனால மனம் குழம்பிக் கொள்ள வேண்டாம். இந்த மன வேதனையிலிருந்து நீங்கள் வெளில வந்துருங்க, அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளில வந்துருங்க. தடுத்திருக்க தடுத்திருக்க முடியுமோ, தடுத்திருக்கலாமே, பண்ணிட்டேன் அப்படின்ற அந்த அங்கலாய்ப்பிலிருந்து வெளில வந்துருங்க. இது அவருடைய ஆன்மாவின் முடிவு. சரியா? இது நம் மன நம் மனம் எடுக்கக்கூடிய முடிவல்ல, இது நம் மனதினோட சக்திக்கு உட்பட்டதல்ல. அதனால் அவர்களுடைய ஆன்மாவினுடைய டெசிஷனை மதிங்க. உங்களுக்கு தனியாக விட்டுட்டு போயிட்டாரே, இல்லை யாரும் இல்லையா, அன்பு இல்லையன்ற உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஒரு ஆத்மாவாக அவர்கள் உங்களை வழிநடத்துவார்கள். உங்களுக்கு உங்கள் விதி நிர்ணயத்தில் தெய்வங்கள் இருக்குது, அவங்க வழி நடத்துவாங்க. உங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒப்பந்தம் இருந்ததுன்னா யாருடன் நீங்கள் வந்து நல்ல நண்பர்கள், நல்ல நட்புன்றது கிடைக்கும். நீங்கள் மனம் உற்சாகமாக இருக்கணும், ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்க வேண்டும். ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கிறீங்க, ஒரு உற்சாகமாக இருக்கிறீங்கன்னா சரியான நபர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சந்திப்பீர்கள். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உண்டான தொடர்புன்றது அங்கே மட்டும்தான் சாத்தியம். இப்போ அவர் உயர்ந்த அலைவரிசையில் இருக்காங்க. அவருடைய ஆன்மா, இறந்தவருடைய ஆன்மா இப்போதும் உயிருடன் தான் இருக்கிறது. ஆனால் அதனுடைய இறை வழிகாட்டுதலை நீங்கள் புரிஞ்சுக்கணும், இல்லது உங்களோட தெய்வங்களோட வழிகாட்டுதலை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருந்தாக வேண்டும். பிரிவு பிரிவு பிரிவுன்னு நீங்கள் வந்து அந்த மரணத்தை பிரிவாகவே கருதுனீங்கன்னா அந்த தொடர்புன்றது துண்டிச்சிரும். ஏன்னா உங்களுக்கு மரணம் சம்பந்தமான ஆத்ம ஞானம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. ஒரு மனிதன் இறக்குறான் அப்படின்னு சொன்னால் அவனோட மறு ஒரு உருவத்திலிருந்து ஒரு அருவமாக மறுபடியும் அவன் ப்ராக்ரஸ் ஆகிறான், அவ்வளோ அவ்வளோதான். அந்த ஆன்மான்றது வந்து அதோட முடிஞ்சு போகிறது கிடையாது. நீங்கள் அவரை உடலாகவும் குரலாகவும் பார்த்து பார்த்து பழகினதுனால உங்களுக்கு அப்படி ஒரு எஃபெக்ட் கிடைக்குது. அதனால் குழப்பிக்கொள்ளாதீர்கள். அவர்கள் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறார்கள். உருவமற்ற ஆத்மசக்தியா அவரை உருவமாக குரலாக மட்டும் அடையாளப்படுத்தாதீங்க. இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் ஒன்பது அறிகுறிகள் அப்படின்ற வீடியோவில் அவர்கள் எவ்வாறு நம்மை வழிநடத்துவார்கள், எவ்வாறு அவர்களுடைய இருப்பை நமக்கு உணர்த்துவார்கள், அந்த உ புரிந்து கொள்ளணும்னா நம்ம என்ன ஒரு அலைவரிசையில் இருக்கணும்னு உங்கள் அலைவரிசையை உயர்த்துங்கன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அலைவரிசை உயர்த்துதுன்னா என்னன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது உங்களுக்குள் நீங்கள் ஒரு உற்சாகமாக இருக்கிறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த கணத்தில் நீங்கள் உற்சாகமாக இருந்தீங்கன்னா உங்கள் அலைவரிசை உயரும். எனக்கு உற்சாகமாக இருக்கிறதுன்னு என்னன்னே தெரியலன்னு மறுபடியும் சொல்கிறீங்க. இந்த கணத்தில் எந்த விஷயம் எனக்கு உற்சாகத்தை தருகிறதுன்னு கற்பனை பண்ணி பாருங்க. கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் உங்களை மாதிரியே ஒருத்தர் இருக்காரு, இப்போ ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக இருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு உங்கள் கற்பனை வழியாக கேளுங்க, உங்களுக்கு யோசனை வரும். அப்படி இந்த கணத்தில் நீங்கள் உற்சாகமான அலைவரிசை உங்களுக்குள்ளே உருவாக்காமல் பழைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு ஆவரேஜாக தான் போகும். அப்போ தெளிவின் வழி வந்து உங்களை வந்து எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் ரெக்கமெண்ட் பண்ணதோ அந்த வாழ்க்கையை வாழ நீங்கள் உங்கள் நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் உண்டான தொடர்புன்றது வந்து எப்போ கிடைக்க வேணுமோ அது அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிரும். புரியுதுங்களா? மரணம் என்பது மாயை, பிரிவு என்பது ஒரு மாயை. இந்த உயர் ஞானத்தை நீங்கள் ஏணி மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிக்கலாம். இல்லை சாதாரணமாகவே ஒரு ஆறுதலுக்கு பயன்படுத்துறீங்கன்னா கொஞ்ச நாள் ஆறுதலுக்கு பயன்படும்.
நீங்கள் பிரிவு, என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்னு நீங்கள் டிஃபைன் பண்ணுற வரைக்கும் தான் இதெல்லாம். ஆனால் அந்த ஆத்மா இன்னும் உயிருடன் தான் இருக்கின்றது. நான் இறந்திருந்தேன்னா, அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா, நான் அவருக்கு துணை நிற்பேன், அவரை வழி நடத்துவேன், அன்பு செலுத்துவேன், அவருக்கு கூட இருப்பேன் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் அவரும் அப்படித்தான் இருக்கணும். இல்லை அவர் மட்டும் உங்கள் கூட எல்லாம் போயிடுவாரா? உங்கள் கண்ணுக்கு அவர் தெரிகிறாரு தெரியல, அது வேறு விஷயம். ஆனால் கூட இருப்பார் அப்படின்றது ஒரு சத்தியம் தானே. அப்போ அந்த சத்தியத்தில் நிலைத்திருங்கள்னு தான் நான் சொல்கிறேன் நான். சரியா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. நான் அடைந்த மாற்றம் போலவே மற்ற மக்களும் இந்த மாற்றத்தை பெற வேண்டும். இது நிறைய மக்களை சென்றடைய வேண்டும். அதனால் மக்கள் மாறுவார்கள் அப்படின்னு ஆத்மார்த்தமாக நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா தெளிவின் வழியோட வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மாதம் ஐம்பது ரூபாயிலிருந்து உங்கள் சக்திக்கேற்ப என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். இல்லைன்னா என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, இலவசமாக தர தேவையில்லை. உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள். மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் நான் உண்மையிலேயே முழு நேர ஆன்மீகவாதி ஆகுவதற்கு அது தகுதி உடையவனா இல்லையான்ற உண்மையை அது போதிக்கும். சரிங்களா? So listen to your intuition. உங்களுடைய பொதுவான ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள், அதுக்கு கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கிட்ட ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.